சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம் சொல்லிட்டு மீன் சுருட்டில் மாநாடு நடத்திய பொன்பரப்பி தமிழரசன் அவர்கள் பிறந்த மாவட்டம். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைங்கிற அரசியல வந்து 35 ஆண்டுகளா பேசிட்டு இருக்க குலசாமி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பிறந்த மாவட்டம். இங்க தானே போன வாட்டி ஜெயங்கொண்டத்துல நின்ன சட்டமன்ற தேர்தல்ல. இந்த வாட்டி இல்ல பாப்போம். டெபாசிட் கூட வாங்காம உன்னை ஓட விட்டு அடிக்கிறமா இல்லையான்னு பாரு. அப்படியேப்பட்ட தலைவருக்கு எதிராக ஒரு அயோக்கியனுக்கு ஆதரவா நீ வந்து வழக்கு போடுற. நேற்று தீர்ப்பு என்ன சொன்னாங்க? தீர்ப்பு இல்ல, வழக்கு தான். தமிழ்நாடு காவல்துறை அந்த சம்பந்தப்பட்ட நபர் மீது வழக்கு பதிஞ்சுதா, அதுக்குள்ள என்ன தரவோ அதை வந்து ஒப்படைங்க, அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் ஒப்படைங்கன்னு சொன்னாங்க. அந்த எப்படி திசை திருப்பி திருச்சி முகநூல் எழுதியிருக்க? எங்க தலைவர் பேரை அந்த நீதிபதி வந்து எந்த இடத்தையும் உச்சரிக்கல. ஆனா தலைவரை வந்து அதை வேணும்னே வந்து அந்த ஆதரிச்சாரு, வன்முறையை தூண்டு விதமா செயல்பட்டாருன்னு தலைவர் பேரை வந்து நீ முகநூல் எழுதியிருக்க. உன் கேட்ட கெட்ட அரசியல் இது தெரியலையா? எச்சரிக்கை வரும் அரியலூர் மாவட்ட.